Hello, vanakkam and welcome back to Amudham Aahaaram. I am Aruna Vijay. இந்த ஃபுல் ஏப்ரலில் நம்ம டெலிஷியஸான டெசர்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு நான் ஒரு பெங்காலி ஸ்பெஷல் ரஸ்மலாய் பண்ண போகிறேன். ஆல்சோ உங்களுக்கு தெரியுமா, ரஸ்மலாய் வேர்ல்டோட செகண்ட் பெஸ்ட் சீஸ் டெசர்ட்னு டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ரஸ்மலாய் ஒரு பெங்காலி ஸ்வீட். ட்ரெடிஷ்னலாக ஒரு பன்னீர் வீட்டில் செஞ்சு அவங்க பன்னீரை சென்னான்னு சொல்லுவாங்க, அதை மேஷ் பண்ணி பாலில் குக் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி ஒரு டெசர்ட் ரொம்ப சிம்பிள் தான், கொஞ்சம் டெக்னிக் பேஸ்ட். ஸோ அதை எப்படி பண்ணுறது, உங்களுக்கு ரசகுல்லா பிடிக்கும்னா அந்த சேம் டெக்னிக் தாங்க இந்த ரஸ்மலாயும். ஸோ வாங்க செய்யலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி ஏன் டிஷ்ஷஸ் ஒரு ட்விஸ்ட் இல்லாமல் இருக்காது. நம்ம ரஸ்மலாய் தான் பண்ணுறோம், ஆனால் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ட்விஸ்ட் இந்த வாட்டி நான் வெத்தலை வச்சு பண்ண போகிறேன். ஆமாங்க, இந்த வெத்தலை வச்சு நம்ம பான் ரஸ்மலாய் செய்ய போகிறோம். ஸோ இந்த ரஸ்மலாய் பண்ணுறதுக்காக ingredients milk, sugar, gulkand, nuts, கார்னிஷுக்காக சோம்பு ஒரு teaspoon, custard powder, milk powder, ஏலக்காய் தூள் அண்ட் முழு ஏலக்காய். ஸோ இந்த டிஷ்ஷில் ரெண்டு மூணு எலிமெண்ட்ஸ் இருக்குது. நான் ஸோ சைமல்டேனியஸாக குக் பண்ண போகிறேன். We starting with how to make a paneer. So நிறைய பேர் கேட்குற கொஸ்டின் வந்து எப்படி அந்த வீட்டில் சாஃப்டான பன்னீர் எப்படி செய்கிறது? ப்ளீஸ் நீங்கள் உங்கள் பசங்களுக்கு பன்னீர் கொடுக்குறீங்கன்னா மார்க்கெட்லேருந்து எப்போவுமே பன்னீர் வாங்காதீங்க. அந்த பன்னீரை நிறைய கலப்படம் இருக்கும். அவங்க மில்க் பவுடர்லாம் போட்டு பன்னீர் செய்வாங்க. பன்னீர் வீட்டில் செய்கிறது அவ்வளோ easy. So we'll start with how to make home made paneer. So நான் இந்த மாதிரி ஒரு பேனில் one litre full fat milk எடுத்திருக்கேன். நீங்கள் கவுஸ் மில்க் கூட எடுக்கலாம். நான் ஆல்ரெடி சூடு பண்ணி வச்சுருக்கேன் பாலை. பால் ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பாலை திரிக்கிறதுக்கு இல்லை கேர்டில் பண்ணுறதுக்கு நீங்கள் lemon juice, citric acid, vinegar என்ன வேணால் யூஸ் பண்ணலாம். நான் இன்றைக்கி வினிகர் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் three tablespoon vinegar and one fourth cup water mix பண்ணி இந்த லிக்விடை அதில் ஆட் பண்ண போகிறேன். Because மார்க்கெட்டில் வாங்குற பன்னீரில் நிறைய கலப்படம் இருக்கும். நம்ம பன்னீர் ரொம்ப ஹெல்த்தின்னு நம்ம பசங்களுக்கு நிறைய பன்னீர் டிஷ்ஷஸாக கொடுப்போம். But it's all waste. நீங்கள் வீட்டில் பன்னீர் செய்கிறோன்னா அந்த பன்னீர் கொடுக்குறதே வேஸ்ட்டு தான். ஸோ சூடு வச்ச பாலை வினிகர் மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நீங்கள் பார்க்கலாம், பால் திரிஞ்சு வரும். ஒரு க்ரீன் கலர் தண்ணி தனியாக, அது வேன்னு சொல்லுவாங்க, வே வாட்டர், அது செப்பரேட் ஆகும். ஸோ நான் வினிகர் போட்டோன்னே இந்த பாருங்கள், பன்னீர் தனியாக செப்பரேட் ஆகிடுச்சு. கீழே வே வாட்டர் பச்சை கலரில் ஒரு தண்ணி இருக்கும், அது பேர் வே வாட்டர்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அது கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாதீங்க. அதுலேயும் அவ்வளோ நியூட்ரிஷன் வேல்யூ இருக்கும். அதை நீங்கள் சூப்ஸில், சாம்பாரில், மாவு பிசைகிறதுக்கு எதுக்கு வேணால் யூஸ் பண்ணலாம். பட் கண்டிப்பாக த்ரோ பண்ணாதீங்க. ஸோ இந்த பன்னீர் இப்போ கர்டல் ஆயிடுச்சு. நான் ஆல்ரெடி இங்கே ஒரு செட்டப் ரெடியாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு ஜலடை, அது மாதிரி இது மாதிரி ஒரு தின்னான கிளாத் இல்லை மஸ்லின் கிளாத் இல்லை வேஷ்டி துணி எது வேணால் யூஸ் பண்ணலாம். லைன் அப் பண்ணி வச்சுருக்கேன். இது ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது அந்த தண்ணிலேயே, அது கொஞ்சம் ரப்பரி ஆகிடும். இம்மீடியட்லி இந்த மாதிரி ஒரு கிளாத் செட்டப்பில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க.
ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னே minimum three to four times இது வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நம்ம போடுற ஆசிட் இல்லைன்னா அந்த புளிப்புக்காக போடுற லெமன் ஜூஸ் ஃப்ளேவர் பன்னீரில் இருக்கக்கூடாதுன்ட்டு நம்ம ஆட் பண்ணுறோம். இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு எக்ஸஸ் வாட்டர் ரிமூவ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது மாதிரி சுற்றி விட்டுட்டு ஒரு எதாவது வெயிட்டான பொருள் நான் இது மாதிரி மோட்ரா பேசுறது இது மாதிரி வைக்க போகிறேன். டென் மினிட்ஸ் ஆகும் அந்த பன்னீர் செட் ஆகிறதுக்கு. மீன் வாயில் இந்த ரசகுல்லா பாயில் பண்ணுறதுக்காக, ஆக்சுவலி ரசமலாய் பாயில் பண்ணுறதுக்காக இந்த தண்ணீரை ஹீட் பண்ணிக்கலாம். இதில் ஃபோர் கப்ஸ் வாட்டர். ஸோ இந்த ஸ்டெப் வந்து ரசகுல்லாக்கோ ரசமலாய்க்கோ சேம் தாங்க, எதுவும் சேஞ்சஸ் இல்லை. Four cups water, one cup sugar, ஒரு ரெண்டு பீஸ் முழு ஏலக்காய் ஆட் பண்ணி இது பாயில் பண்ண வைக்க போகிறேன். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆகும் பாயில் பண்ணுறதுக்கு. மீன் வயல் நீங்கள் இன்னொரு ஃபென்டாஸ்டிக்கான ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க.
அனந்தமங்கலம் சமணக்குன்று திண்டிவனத்திலிருந்து சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், ஒலக்கூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலும், அனந்தமங்கலம் கிராமத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இந்த மலை சுமார் ஐம்பது அடி உயரம்தான். மேலே ஏறிச் செல்ல வசதியாக சமீபத்தில் அமைக்கப்பட்ட படிக்கட்டுகள் உள்ளன. எளிதாக ஏறலாம். வாருங்கள், மலையின் உச்சியில் சமதளமான பாறை பரப்பிற்கு வருகிறோம். கிழக்கு நோக்கி நீண்டிருக்கும் பாறையின் முகப்பில் சுமார் பத்தடி உயரத்தில் பத்தாம் நூற்றாண்டை சார்ந்த மிகவும் அழகான சிற்பத் தொகுதி உள்ளது. இதில் மூன்று தீர்த்தங்கரர்கள் மற்றும் அம்பிகா யட்சி சிற்பங்கள் உள்ளன. அதன் அடிப்பகுதியில் மிகவும் குறுகிய குகை போன்ற அமைப்பு உள்ளது. துறவியர் உறைவிடமாக பயன்படுத்தியிருக்க வாய்ப்பு இல்லை. அதன் முன்புற பாறை பரப்பில் பந்தல் தூண்கள் நிறுவும் வகையில் துளைகள் உள்ளன. சாசனங்களில் ஜினகிரி பள்ளி என அழைக்கப்படும் இது துறவியர்களின் அறமுறைக்கும் பள்ளியாக செயல்பட்டிருக்க வேண்டும். இடமிருந்து வலமாக சிற்பத் தொகுதியை பார்க்கலாம். இடப்புறம் முதலில் உள்ள சிற்பம் நேமிநாதரின் யட்சியான அம்பிகா எனும் தர்மதேவியின் சிற்பமாகும். சிங்கத்தின் மீது இடது காலை ஊன்றி வலது காலை சிறிது மடக்கிய நிலையில் சற்றே ஒருபுறம் சாய்ந்த நிலையில் காணப்படுகிறது. யட்சியின் வலது கை அருகிலுள்ள கமுக மரத்தினைத் தொட்டவாறும் இடது கை பணிப்பெண்ணின் தலையைத் தொட்ட நிலையிலும் உள்ளது.
சிற்பத்தின் வலது காலுக்கு அருகில் மைந்தர்கள் இருவரும் சிறுவர்களாக படைக்கப்பட்டிருக்கின்றனர். யட்சியின் தோள்களுக்கு இணையாக இரு சாமரங்கள் வடிக்கப்பட்டுள்ளன. அம்பிகாவின் திருமேனியை கரண்ட மகுடம், கழுத்தணிகள், கேயுரங்கள், கை வளையல்கள், மேகலை முதலிய அணிகலன்கள் அழகு செய்கின்றன. அன்னையின் அழகு சிற்பக்கலைக்கு சிகரம் வைத்தாற் போன்றுள்ளது. இதனை அடுத்து அமர்ந்த நிலையில் உள்ள திருவுருவம் பதினான்காவது தீர்த்தங்கரரான அனந்தநாதரை குறிப்பதாகவும், இதன் அடிப்படையில்தான் இந்த ஊருக்கு அனந்தமங்கலம் என்னும் பெயர் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. சற்று உயரமான பீடத்தில் தியான நிலையில் அமர்ந்திருக்கும் இத்தேவரின் தலையைச் சுற்றி அரை வட்ட வடிவ பிரபையும் அதற்கு மேல் முக்குடையும் அழகுற வடிக்கப்பட்டுள்ளது. சிங்கவனையில் இருபுறமும் இரு சிங்கங்கள் முன்காலை தூக்கியவாறு உள்ளன. இதற்கு மேலாக மகரங்களின் தலைப்பகுதி செதுக்கப்பட்டுள்ளது. அனந்தநாதரின் இருபுறமும் சாமரம் வீசுபவர்களும் இரு கந்தர்வர்கள் சிற்பங்களும் வடிக்கப்பட்டு சிற்பத் தொகுதியுள் முதன்மைச் சிற்பமாக விளங்குகிறது. அனந்தநாதரின் இடதுபுறத்தில் நேமிநாதரும் பார்சுவநாதரும் தாமரை மலர் மீது நின்றவாறு அருட்கோலம் கொண்டுள்ளனர். நேமிநாதரின் தலையைச் சுற்றி அரைவட்ட பிரபையும் அதற்கு மேலாக முக்குடையும் உள்ளன. தலையின் இரு மருங்கிலும் இரண்டு சாமரங்களை தனியாக காணலாம். அடுத்ததாக பகவான் பார்சுவநாதரின் திருவுருவம். நேமிநாதரின் அனைத்து அம்சங்களுடன் தலையின் மீது படம் விரித்த நிலையிலிருக்கும் பாம்பின் உடல் தீர்த்தங்கரரது கால் வரையிலும் வளைந்து செல்கிறது. இங்குள்ள தீர்த்தங்கரர்கள் சிற்பங்களுக்கடியில் எந்த ஒரு இலச்சினை எனும் இலாஞ்சனம் இல்லை. இந்த பாறைச் சிற்பத் தொகுதியின் பின்புறமுள்ள வடக்கு நோக்கிய பாறையில் சுமார் இருபது அடி உயரத்தில் பார்சுவநாதரின் திருவுருவம் பங்கைய மலர்பீடம் மீது நின்ற நிலையில் செதுக்கப்பட்டுள்ளது. அவருக்குரிய சிறப்பம்சமான தலைக்கு மேல் படம் விரித்த நிலையில் ஐந்து தலை பாம்பும் அதன் உடல் பகுதி கால்வரை நீண்டுள்ளது. பார்சுவ தேவரின் வலதுபுறம் பத்மாவதி யட்சி கைகளை உயர்த்தி வழிபடுவதாகவும், இடதுபுறம் தரணேந்திர யட்சன் மண்டியிட்டு வணங்குவதாகவும் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த பாறையின் தெற்கு பகுதியில் உள்ள பாறையின் மேற்பகுதி நீண்டு சிறிய குகை போன்ற அமைப்பு துறவியர் தவம் செய்யும் வகையில் அமைந்துள்ளது. அங்கே தரைப்பகுதியில் சமணம் சார்ந்த சில குறியீடுகள் உள்ளன.
கல்வெட்டு சாசனங்கள். தற்போது அமைக்கப்பட்டுள்ள பாதுகாப்பு இரும்பு கம்பி வேலியின் வெளிப்புறம் உள்ள பாறையில் முதலாம் பராந்தக சோழனின் முப்பத்து ஐந்தாவது ஆட்சியாண்டில் பொது ஊழி தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டு என பொறிக்கப்பட்ட கல்வெட்டு சாசனம் ஒன்று உள்ளது. இது வினய பாசுர குரவடிகள் என்னும் அறவோரின் சீடரான வர்த்தமான பெரியடிகள் என்பார் இங்குள்ள ஜினகிரி பள்ளியில் தினமும் அடியவர்களுக்கு உணவு அளிக்கும் வகையில் ஐந்து கழஞ்சு பொன்னை தானமாக கொடுத்த செய்தியினை கூறுகிறது. சமண சமயத்தவர் கடைபிடிக்க வேண்டிய நான்கு வகை தானங்களில் ஒன்றான அன்னதானம் இங்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அருகிலுள்ள சமண கிராமத்தைச் சேர்ந்தவர்கள் இங்கு வந்து வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த மலை சில ஆண்டுகளுக்கு முன்பு தமிழக அரசின் தொல்லியல் துறையினரால் பாதுகாக்கப்பட்ட சின்னமாக அறிவிக்கப்பட்டு சிறந்த முறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் பயணியர் வசதிகளுடன் பாதுகாவலர் நியமிக்கப்பட்டு பராமரிப்பில் உள்ளது. இத்தருணத்தில் அவர்களை பாராட்ட வேண்டியது நமது கடமை. இதுபோன்ற தொல்லியல் சின்னங்களை நாம் குடும்பத்தினருடன் சென்று வந்தால்தான் இவை நிரந்தரமாக பாதுகாக்கப்படும்.
Welcome back. நம்ம சுகர் சிரப் ரெடி ஆகிட்டு இருக்கு. அண்ட் யார் யாரோ யோசிச்சிங்களோ வீட்டில் பன்னீர் செய்கிறது ரொம்ப கஷ்டம்ன்ட்டு, வாங்க உங்களுக்கு ஃப்ரெஷ் ஹோம்மேட் பன்னீர் எப்படின்னு காமிக்கிறேன். Can you see that? This is fresh homemade paneer. உங்கள் கிட்ஸ்க்கு பன்னீர் கொடுக்குறீங்கன்னா ப்ளீஸ் அவுட் சைட் பன்னீர் கொடுக்காதீங்க. இந்த மாதிரி டென் மினிட்ஸ் தாங்க ஆகும் வீட்டில் நீங்கள் பன்னீர் செஞ்சீங்கன்னா. இதை வச்சு நீங்கள் நிறைய ஸ்வீட்ஸ் பண்ணலாம். ஸோ அது மாதிரி தான் இப்போ ரஸ்மலாய் பண்ண போகிறோம். இந்த செஞ்ச பன்னீரை ஒரு வைடு பாத்திரத்தில் போட்டு க்ரம்பிள் பண்ணிக்கோங்க. One teaspoon cornflour, heel of the பாம்னு சொல்லுவாங்க. கையோட இந்த போர்ஷன் வச்சுட்டு நல்லா இதை மேஷ் பண்ணணும். பெங்காலி ஸ்வீட்ஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டெக்னிக். இப்படி மேஷ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா ஒரு ஃபியூ மினிட்ஸில் ஒரு சாஃப்ட் டோ கன்சிஸ்டன்சி, சப்பாத்தி கன்சிஸ்டன்சிக்கு இது வந்துடும். எனக்கு யூஸ்வலி பெங்காலி ஸ்வீட்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும், எஸ்பெஷலி சந்தேஷ். அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட். நான் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக செஞ்சு காமிக்கிறேன் உங்களுக்கு. Because அதில் ரொம்ப இன்க்ரீடியன்ஸே இல்லைங்க, just paneer, little bit of sugar உங்களுக்கு வேணும்னா, பட் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். So like I said, full guy use பண்ணாதீங்க, just this portion. This is call heel of your palm. இங்கே ப்ரெஷர் போட்டு மேஷ் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ இந்த பன்னீர் சென்னாவை நம்ம மேஷ் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. வாங்க இந்த சின்ன சின்ன போர்ஷன்ஸை டிவைட் பண்ணிக்கலாம். இதுதான் நம்ம ரஸ்மலாய் பண்ண போகிறோம். இது வரைக்கும் ஸ்டெப்ஸ் நான் சொன்னது ரஸ்மலாய்க்கும் ரசகுல்லாக்கும் சேம் ஸ்டெப்ஸ் தாங்க. ஸோ ஈக்குவல் போர்ஷன்ஸாக ஒரு டென் ஃபிஃப்டீன் போர்ஷன்ஸ் வரும். இது மாதிரி டிவைட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன போர்ஷன் எடுத்துகிட்டு ஃப்ளாட்டன் அவுட்.
Because நம்ம பான் ரஸ்மலாய் பண்ணுறோம், நான் இதில் கொஞ்சமாக குல்கந்த் ஸ்டஃபிங் செய்ய போகிறேன். இந்த step completely optional, but because நம்ம பான் ரஸ்மலாய் பண்ணுறோம், அந்த ஒரு பான் ஃபீலிங் கொடுக்கறதுக்காக பான் சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி ஸ்டஃபிங் பண்ணுறேன். திரும்பி ரோல் பேக் பண்ணுங்கள் அண்ட் இப்படி ஃப்ளாட்டன் பண்ணிக்கோங்க. Can you see that? இது மாதிரி எல்லா பால்ஸும் நம்ம பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கலாம். கையில் இப்படி ஃப்ளாட்டன் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நான் சொன்ன மாதிரி இந்த குல்கந்த் ஆட் பண்ணுற ஸ்டெப் வந்து கம்ப்ளீட்லி ஆப்ஷனல். உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் அதை ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். Because நான் பான் ரஸ்மலாய் பண்ணுறேன், இந்த குல்கந்த் ஆட் பண்ணிகிட்ருக்கேன். சென்டரில் கொஞ்சமாக இப்படி குல்கந்த் ஆட் பண்ணிவிட்டு கேர்ஃபுல்லாக ஃபோல்ட் பண்ணுங்கள். ஃபுல்லாக சீல் பண்ணதுக்கப்புறம் roll it and flatten it. இது மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணிக்கோங்க. நீங்கள் ரசகுல்லா பண்ணிங்கன்னா அப்படியே ரவுண்ட் ரவுண்ட் பால்ஸ் பண்ணணும். Because நம்ம ரஸ்மலாய் பண்ணிகிட்ருக்கோம். இது மாதிரி ஃப்ளாட்டன் பண்ணிக்கணும். ஸோ எனக்கு ஒரு டென் மினிட்ஸ் ஆகும் அந்த ஸ்டெப்ஸ் ஃபினிஷ் பண்ணுறதுக்கு. மீன் வயல் நீங்கள் ஜெயின் ஹெரிட்டேஜ் சைட் பற்றி பார்த்துட்டு வாங்க.
வெடால் சமண குகைப்பள்ளி வந்தவாசியிலிருந்து தென்மேற்கே சுமார் இருபத்தாறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. வெடால் சிற்றூர் ஊரின் எல்லையில் உள்ள மலையில் இரண்டு குகைகள் உள்ளன. இவை பொதுவூழி எட்டாம் நூற்றாண்டில் சமண குகைப்பள்ளியாக நிகழ்ந்திருக்கின்றன. இவற்றிற்கு அருகில் பிற்காலத்தில் எழுப்பப்பட்ட இரண்டு மண்டபங்கள் உள்ளன. இதனை ஆண்டார் மடம் எனவும் அழைப்பர். இங்குள்ள குகைகளில் கற்படுகைகளோ அல்லது சமண சமய சிற்பங்களோ தற்போது காண கிடைக்கவில்லை. குகைக்கு எதிர்ப்புறத்தில் உள்ள பாறையொன்றில் பல்லவ மற்றும் சோழ மன்னர்களது கல்வெட்டு சாசனங்கள் பொறிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பெரும்பகுதி காலச்சூழலில் அழிந்துள்ள நிலையில் இத்தலத்தின் முழுமையான வரலாற்றினை அறிய இயலவில்லை. இரண்டாம் நந்திவர்மன் ஆட்சிக் காலத்தில் பொதுவூழி எழுநூற்று எண்பத்து ஒன்றில் இங்குள்ள குகைப்பாளி விடால் என்றும் மாதேவி ஆரந்தி மங்கலம் எனவும் அழைக்கப்பட்டுள்ளது. இத்திருத்தலத்தின் சிறப்பு என்னவென்றால் இங்கு பெண் துறவியருக்கென தனியாக பள்ளி இருந்திருக்கிறது. குகைப்பாளிகளே பள்ளிகளாக செயல்பட்டுள்ளது. இதனை சோழ மன்னன் முதலாவது ஆதித்தன் ஆட்சியின் போது பொதுவூழி எண்ணூற்று எண்பத்து ஐந்தில் பொறிக்கப்பட்டுள்ள சாசனம் தெரிவிக்கிறது. வட தமிழகத்தில் கிடைக்கப்பெற்ற பல சாசனங்களில் குறிப்பிடப்படும் குணகீர்த்தி படாரர் எனும் சமண ஆசிரியரின் மாணவியான கனக வீர குரத்தியாரும் அவரை பின்பற்றிய ஐநூறு மாணக்கியர் குறித்தும் இந்த சாசனத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
இந்த கல்வெட்டு சாசனத்தில்தான் முதன் முதலாக கல்வி பயிலும் பெண்களை மாணாக்கியர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. தொண்டை மண்டலத்தில் வெடால், விழாப்பாக்கம், பள்ளிமடம் ஆகிய மூன்று இடங்களில் பெண் துறவியருக்கென பள்ளிகள் செயல்பட்டிருந்தது என்பது போற்றுதலுக்குரியது. சமண சமய வரலாற்றில் பெண்களுக்கு சம உரிமையும் கல்வியும் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வழங்கப்பட்டுள்ளது என்பதை இதன் மூலம் அறிகிறோம். அருகன் நெறி போற்றியும் சமயக் கருத்துக்களை போதித்தும் வந்த பெண் துறவியர்களை ஆரியங்கனை எனவும் குரத்தியர் எனவும் அழைக்கப்பட்டனர் என்பதும் இந்த சாசனங்கள் வாயிலாக தெரிய வருகிறது.
ஸோ இந்த பான் ரஸ்மலாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம செஞ்சு வச்ச சுகர் வாட்டரும் பாயில் ஆயிடுச்சு. ஒரு நல்லா கொதி வந்துருச்சு. அதில் வெரி கேர்ஃபுல்லி ரொம்ப ஸ்லோவாக இது ஒன்று ஒன்றா ட்ராப் பண்ணுங்கள். சில இந்தியன் டிஷ் வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் Indian dish is a very technique based. நீங்கள் ஒரு சின்ன மிஸ்டேக் கூட பண்ணால் அது தப்பாயிடலாம். ஸோ பி வெரி கேர்ஃபுல். கரெக்டாக வாட்ச் பண்ணுங்கள் நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்ட்டு. கேஸை ஸ்லோ ஸ்பீடில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா கேர்ஃபுல்லாக இது உள்ள டங்க் பண்ணுங்கள். இப்போ நான் ஃப்ளேமை ஹையில் வச்சுருக்கேன். எக்ஸாக்ட் டென் டு டுவெல் மினிட்ஸுங்க இந்த ரஸ்மலாய் நம்மளது ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஸ்டெப், இந்த பான் ரஸ்மலாயோட லிக்விட் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி என்னோட ரஸ்மலாய் பான் ஃப்ளேவர்ட், அதனால் வெத்தலை யூஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி பெரிய வெத்தலை எடுத்திருக்கேன். இதை டேர் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. வெத்தலை சைஸ் ஏற்றபடி நான் ஒரு ஃபோர் வெத்தலை எடுக்க போகிறேன். நிறைய எடுத்துடாதீங்க, ரொம்ப பிட்டர் ஆகிடும். ஒரு கசப்பான டேஸ்ட் இருக்கும் வெத்தலைக்கு, நல்லா இருக்காது. இது எக்ஸாக்டாக சாப்பிடும் போது அந்த வெட்டிங்கில் கல்யாணத்துக்கு அப்புறம் வெத்தலை கொடுப்பாங்க இல்லையா, அதே மாதிரி டேஸ்ட் வரும் அந்த ரஸ்மலாயில். That's it. நாலு வெத்தலை நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, இது அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக பால். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ஸோ நான் அரைச்சேன். இப்போது அந்த பான், சோம்பு அண்ட் பாலோட அரைச்சி வச்சுருக்கேன். இந்த லிக்விட் பேஸ் ரெடி ஆயிடுச்சு. ஸோ வாங்க இந்த நம்ம ரசகுல்லா இப்போ ரெடியாக இருக்கும் பார்க்கலாம். டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இது ஆல்மோஸ்ட் ரெடி.
You can see நம்ம சின்னதாக போட்டோம், எப்படி பேன் ஃபுல்லாக அது ஃபில் ஆகிருக்கு. இந்த ஸ்டேஜில் நான் இப்போ கேஸ் ஆஃப் பண்ண போகிறேன். ஒரு பவுலில் ஒரு சில்டு வாட்டர் நிறைய ஐஸ் க்யூப்ஸ் போட்டு தண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இம்மீடியட்லி இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள், இல்லைன்னா அது உடஞ்சிடும். இந்த மாதிரி ஜல்லி கரண்டி வச்சுருக்கேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இம்மீடியட்லி இந்த கோல்டு வாட்டரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ஸோ கேர்ஃபுல்லாக இது கோல்டு வாட்டரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நிறைய நேரம் ஹாட் வாட்டரில் விட்டுட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி சூவியாக ஆகிடும் பன்னீர். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்டெப் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். நான் சொன்ன மாதிரி இந்தியன் டிஷ்ஷஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கலாம், ஆனால் very very technique based. First time பண்ண சரியாக வரலன்னா ப்ளீஸ் கண்டிப்பாக இன்னொரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பண்ண பண்ண இதில் அப்படியே எக்ஸ்பர்ட் ஆகிடுவீங்க. அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் விஷயம், இது மாதிரி ரசகுல்லா ரஸ்மலாய் பண்ணும்போது ஃப்ளாட் பேன் யூஸ் பண்ணுங்கள், கடாய் யூஸ் பண்ணாதீங்க. நான் சொல்கிற மாதிரி இது மாதிரி ஃப்ளாட் பேன் எப்போவுமே பெட்டர். ஸோ நம்மளோட ரஸ்மலாய் இப்போ ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ இந்த பேசிக் பால் மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ரஸ்மலாயோட லிக்விட் பண்ணுறதுக்காக ஒரு பவுலில் ஒரு ஹாஃப் லிட்டர் மில்க் ஆட் பண்ணுறேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மில்க் பவுடர், அதோட திக்னஸ் கொடுக்கறதுக்காக. நம்ம அரைச்சி வச்ச பான் மிக்சர். நீங்கள் பிளெயின் ரஸ்மலாய் பண்ணிங்கன்னா இந்த ஸ்டெப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், because நான் பான் ஃப்ளேவர் ரஸ்மலாய் பண்ணிகிட்ருக்கேன். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். பாருங்களா, colours beautiful light green colour மாதிரி இருக்குது. ஃபைனலி சுகர் ஃபார் ஸ்வீட்னஸ், ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் சுகர். இது நல்லா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் ஆகணும் till it starts to thicken a little bit. நம்ம பான் போட்டதுனால, வெத்தலை போட்டதுனால ஒரு பான் ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கலரும் பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல் க்ரீன் கலர் வந்திருக்கு. இது நீங்கள் ஃபுட் கலரும் ஆட் பண்ணலாம், அது completely optional, but I avoided it. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ரஸ்மலையோட லிக்விடும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரஸ்மலாய் கம்ப்ளீட்டாக கூல் ஆகிடுச்சு. தண்ணிலேருந்து எடுத்து மைல்டாக ப்ரெஸ் பண்ணி எக்ஸஸ் வாட்டர் ரிமூவ் பண்ணி ஆடட் இன் this milk. இது அட்லீஸ்ட் ஃப்ரிட்ஜில் ஒரு ஃபோர் ஃபைவ் ஹவர்ஸ் கூல் பண்ணிட்டு தான் சர்வ் பண்ணணும், அப்போ தான் பெஸ்ட் டேஸ்ட் வரும். Remove all the excess water and இதில் ஆட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு பான் ஃப்ளேவர் பிடிக்காதுன்னா நீங்கள் பிளெயின் மில்க்லேயே அதிலே கொஞ்சம் ஏலக்காய் தூள் அண்ட் கேசர் போட்டு அதிலே பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு இம்பார்ட்டன்ட் டிப், இந்த ரசகுல்லா ரஸ்மலாய் இதில் ஆட் பண்ணும்போது பால் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது. நீங்கள் பாருங்கள், கை உள்ளே போடுற பதத்தில் தான் பால் இருக்குது. ஸோ அது கூல் டவுன் பண்ணிட்டு தான் இதை ஆட் பண்ணணும். இல்லைன்னா பாலில் போட்டுனே மேபி இது பிரேக் ஆகிடும். ஸோ அது மாதிரி பண்ணாதீங்க. ஸோ இந்த நம்ம ரஸ்மலாய் ரெடி ஆகிடுச்சு. நான் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன்.
Finally garnishing rose petals and pistas and almonds, பாதாம் பிஸ்தா கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சிம்பிளான பான் ரஸ்மலை எப்படி செய்யறதுன்னு பார்த்தோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்சோ எப்படி பன்னீர் செய்யறதுன்னு உங்களுக்கு காமிச்சிருக்கேன். So next time please don't buy outside paneer. உங்களுக்கு பசங்களுக்கு கொடுக்கறதுக்கு வீட்டிலே பன்னீர் செஞ்சு கொடுங்க. And do try this dish. எங்களுக்கு கண்டிப்பாக ஃபீட்பேக் கொடுங்க. அவ்வளோ ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் அந்த டிஷ்ஷை ட்ரை பண்ணி பாருங்கள் அண்ட் உங்கள் ஃபீட்பேக் கண்டிப்பாக கொடுங்க. See you again next week with another fantastic recipe. Till then, bye.